வணக்கம் உடன்பிறப்புகளே, வணக்கம். கடந்த ஐந்து நாட்களாக உடல்நலம் சரியில்லாததால் நான் உங்களுடன் தொடர்பு கொள்ள முடியாத நிலைக்கு இருந்தேன். தற்போது கொஞ்சம் உடல்நலம் தேறி இருக்கிறது. காரணம் விஷ விஷப்பனி. இந்த விஷப்பனியினுடைய அழுத்தத்தினால் ஒன்றும் செயல்பட முடியலை. கண்ணெல்லாம் காந்தது, தொண்டை வறட்சி, சத்தமாக பேசினோம்னா உடனே விடாத இருமல், இதெல்லாம் மீறி இப்போ குணம் ஓரளவு குணமடைஞ்சதுனால என்னுடைய கடமையை நான் சொல்லணும். என்னுடைய ஏன்னா என்னுடைய கடமை இதுதான், உங்களோட பேசுகிறது தான். ஆகவே நீங்கள் தயவுசெய்து என்னுடைய உடன்பிறப்புகளாக இருந்து என்னை மன்னிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இனிமேல் தொடர்ந்து பேசுகிறேன். வணக்கம். அதாவது இந்தியன் த்ரீ, அதை பற்றி முதல்ல பேசிடலாம். இப்போ கேம் சேஞ்சர் வந்த பிறகு இந்தியன் த்ரீல ஒரு மாறுதல் ஏற்படும். கேம் சேஞ்சருடைய வெற்றி இந்தியன் த்ரீ சீக்கிரமாக கொண்டாந்துரும், சீக்கிரமாக வெளிவந்துடும் அப்படின்னு எல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தோம் இல்லையா? இப்போ அதில் ஒரு சிக்கல் ஏற்பட்டிருக்கு. என்னென்னா, கேம் சேஞ்சர் வந்து எதிர்பார்த்த அளவு போகலை. சங்கருக்கு மிகப்பெரிய பின்னடைவை தந்திருக்கு இந்த படம். தெலுங்குலேயும் சரியாக போகலை, ஹிந்திலையும் எதிர்பார்த்த ஹிந்திலையும் அவ்வளவா போகலை, தமிழ்நாட்டில் சுத்தமாகவே போகலை. கிட்டத்தட்ட அது ஒரு ஒரு மிகப்பெரிய நஷ்டத்தை தான் சந்திக்கும்னு சொல்கிறாங்க. எண்பத்தஞ்சு கோடி வருமானம் வந்திருக்கிறதாக சிலர் சொல்கிறாங்க. ஆனால் தயாரிப்பு தரப்பில் நூற்றி எண்பத்தஞ்சு கோடின்னு சொல்கிறதுனால ஹீரோ தரப்பு ரொம்ப கடுமையான ஒரு கோபத்தில் இருக்கிறதாக பேசிக்கிறாங்க. சரி, அந்த படத்தினுடைய ரிசல்ட்டை வச்சு தான் லைக்கா வந்து இங்கே காயை நகர்த்தணும், இந்தியன் த்ரீயை நகர்த்தணும், இவங்க கேட்குற பணத்தை சங்கருக்கு கொடுத்து டைரக்ட் பண்ண சொல்லி அந்த படத்தை வெளியிடணும் அப்படின்னு வச்சுருந்தாங்க. இப்போ நிலைமை மாறிடுச்சு. இப்போ லைக்கா சொல்கிறத இவங்க சங்கர் தான் கேட்கணும். ஏன்னா எதிர்பார்த்த அளவு வெற்றி இல்லை. என்னையை நம்பி நீங்கள் பணம் போடுங்க, நான் வெற்றியை தர்றேன்னு ஒரு நாள் சொல்லவும் முடியாது. ஏன்னா அங்கே கேம் சேஞ்சர் ரொம்ப எதிர்பார்த்த படம் அதே போயிடுச்சு. இப்போ இதனால லைக்கா என்ன முடிவில் இருக்காங்கன்னா, உலகநாயகன் கமல்ஹாசன் தமிழகம் திரும்பின பிறகு அவரோட கன்சல்ட் பண்ணிட்டு அவருடைய முடிவுப்படி இந்த படத்தை இந்தியன் த்ரீயை வெளியிடுறது அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. ஆக இந்த தக் லைஃப் பிறகுதான் இந்தியன் த்ரீயை நம்ம எதிர்பார்க்க முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது. ஏன்னா இப்போ தக் லைஃப் வந்து மணிரத்னம் அண்டு உலகநாயகன் கமல்ஹாசன் முப்பது வருஷத்துக்கு மேலே ஆகி சேர்ந்து இப்போ தான் அந்த படம் பண்ணுறாங்க. மிகுந்த எதிர்பார்ப்பில் இருக்காங்க. இப்போ அதனுடைய வியாபாரம் இருக்கு இல்லையா, அதாவது வெளிவர்றதுக்கு முன்னாலேயே அவுட் இந்த வெளி வெளி உலகத்தினுடைய விற்பனை இருக்குது பார்த்தீங்களா, அதாவது இந்தியாவை தாண்டிய உலக உரிமை இருக்குது பார்த்தீங்களா, அது ஒரு மிகப்பெரிய கம்பெனி எடுத்திருக்காங்க. அதாவது நம்ம இதை தாண்டி எடுத்திருக்காங்க. அதிகமாக விலை போனது லியோ தான், விஜயனுடைய படம் தான் அதிகமாக போச்சு. இப்போ அதையும் தாண்டி அறுபத்தி மூணு கோடி ரூபா இப்போ தக் லைஃப் போயிருக்கு. அதே மாதிரி அந்த டெக்னிக்கல், அந்த சேட்டலைட் இந்த மாதிரி இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் நூற்றி முப்பது கோடிக்கு மேலே போயிருக்கு. ஆக தக் லைஃப் வந்து இப்போ ஒரு மிகுந்த எதிர்பார்ப்பில் இருக்கிறதுனால இதை வைத்து நம்ம வந்து இந்தியன் த்ரீயை ரிலீஸ் பண்ணலாம், பேசலாம், விலை பேசலாம். ஏன்னா கமல்ஹாசனுக்குன்னு ஒரு மார்க்கெட் இருக்கிறத நம்ம பார்த்துட்டோம். இந்த இப்போ இந்த படம் கை கை கூட கண்கூடாக பார்த்துட்டோம். தக் லைஃப் வந்து என்ன அளவுக்கு என்ன அளவுக்கு போயிடுது அப்படின்னு பேசப்படுறதெல்லாம் பார்த்துட்ருக்காங்க. ஆகையினால இந்த இந்தியன் த்ரீ லேட்டாகும், வர்றதுக்கு லேட்டாகும் அப்படின்னு இன்றைக்கி நமக்கு கிடைத்த தகவல் கிடைச்சிருக்கு. சங்கடமாக தான் இருக்குது சொல்கிறதுக்கு. உடம்பு சரியில்லாமல் இருந்து வந்து ஒரு நல்ல செய்தியை சொல்லலாம்னு பார்த்தா சரி, அது ஒரு வகையில் நல்ல செய்தி தான். தோல்வி அடைந்தவர் மேலே யார் பணம் கட்டுவா சொல்லுங்கள் பார்ப்போம். அவர் சங்கராகவே யாராக இருந்தாலும் சரி வச்சுக்கோங்க, தோல்வி அடைந்தவங்கள பணம் கட்டுவாங்களா? ஆக வெற்றி குதிரை எது அப்படின்னு பார்க்குறாங்க. தக் லைஃப் தெரியுது, அந்த கமல்ஹாசனை வச்சு பிஸ்னஸை முடிச்சுக்கலாம் அப்படின்னு பார்க்குறாங்க. இதை முதல்ல சொல்லிடுறேன். அடுத்து இந்த டிஜிட்டல் ரைட்ஸ், இந்த டிஜிட்டல் இருக்குல்ல, அது நூற்றி நாற்பத்தி ஏழு கோடி ரூபாய்க்கு போயிருக்குங்கிறத நான் மறுபடியும் பதிவு பண்ணேன். ஏன்னா முதல்ல நூற்றி முப்பத்தஞ்சுன்னு சொன்னேன், இப்போ பார்த்த பிறகு நூற்றி நாற்பத்தி ஏழு கோடி, நூற்றி நாற்பத்தி ஏழு புள்ளி ஏழு கோடி அந்த அளவுக்கு போயிருக்கு. ஆக உலகநாயகன் வந்து இந்திய சரித்திரத்தில், இந்திய வரலாற்றில், சினிமா வரலாற்றில் புதிய பல சாதனைகளை செய்ய போகிறாருங்கிறத சொல்லிட்டு, அடுத்து பொங்கல் விழா எல்லாருமே கொண்டாடினாங்க. இப்போ நம்ம சுரேஷ், கீர்த்தி சுரேஷ் கல்யாணமாகி தலைப்பொங்கலை பிரமாதமாக கொண்டாடினாங்க. புருஷன் மனைவி நல்லா சந்தோஷமாக இருந்தாங்க. பழைய ஜோடியெல்லாம் கலந்துக்கிட்டாங்க. அதுக்கு திடீர்னு வந்து நம்ம விஜய் போய் கலந்துக்கிட்டு அவரும் வாழ்த்து சொல்லி அவரும் அந்த விழாவில் கலந்துக்கிட்டார். சிலர் இதை பற்றி கான்ட்ரவர்சியெல்லாம் பேசுகிறாங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இதில் கான்ட்ரவர்சியே இல்லை. ஏன்னா கீர்த்தி சுரேஷும் அவருடைய காதலரும் காதலிக்கிற விஷயம் அட்லிக்கும் தெரியும், விஜய்க்கும் தெரியும். அவங்க ரெண்டு பேருக்கும் தெரிஞ்சு தான் அவங்க காதல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லை, கொரோனா பீரியடில் ரெண்டு வருஷம் அந்த காதல் கணவனோட தான் குடும்பம் நடத்திக்கிட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது இவர் போய் இருக்கிறதுனால இவர் மேலே ஏன் நீங்கள் கெட்ட பேரை சொல்கிறீங்கன்னு எனக்கு தெரியலை. இதை உடனே நம்ம வந்து விஜய்க்கு வக்காலத்து வாங்குறதாக சொல்லலாம். சில பேர் கேட்குறாங்க, ஏங்க கீர்த்தி சுரேஷோட போய் கொண்டாடினாரு, சங்கீதாவோட கொண்டாடி இருக்கலாம்ல, ஏன் சங்கீதாவோட கொண்டாடலை அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து ஏட்டிக்கு போட்டியாக உள்ள இது. நீங்கள் கொண்டாடலைன்னு எப்படி தெரியும்? சங்கீதா முதல் இந்தியாவில் இருக்காங்களா இல்லை லண்டனில் இருக்காங்களா, இது யாருக்கு தெரியும்? ஏன்னா ஒரு அந்த சங்கீதா தன்னுடைய மகளுடைய படிப்புக்காக அவங்க ஃபாரினில் இருக்காங்க, வந்துட்டு போவாங்க. இதனால் இந்த விஷயத்தில் வந்து தலையிடுறது நல்லா இல்லை. ஆனால் அரசியல் ரீதியாக அவருடைய அணுகுமுறையை கிண்டல் பண்ணலாம், கேலி பண்ணலாம். ஒரு குடும்ப விஷயத்தில் இது போகிறதுங்கிறது அது நல்லா இல்லை. உதாரணத்துக்கு இன்னொன்று சொல்கிறேன், நம்ம தல அஜித் மிகப்பெரிய சாதனை பண்ணியிருக்காரு. உலக அளவில் தமிழனுக்கு ஒரு பெரிய சிறந்த இடம், மோட்டார் பைக்கு அந்த ரேஸில் ஒரு சிறந்த இடத்தை தேடி கொடுத்துருக்காரு. அவருக்கும் நம்ம வாழ்த்து சொல்லணும். ஏன்னா அவன் யாருக்கும் விரோதி கிடையாது, அவருக்கும் வாழ்த்து சொல்லணும். அவருடைய காதல் வாழ்க்கை வந்து இப்போ எப்படி போகுது? நல்லா போகுது. அவர் ஷாலினியோட லவ் பண்ணார், கல்யாணம் பண்ணிக்கிட்டார், குடும்பம் ரெண்டு குடும்பம் ஒரு ரெண்டு பிள்ளைகள் இருக்காங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி ஷாலினியை காதலிக்கிறதுக்கு முன்னாடி ஹீராவுன்னு ஒருத்தர் கல்யாணம் ஒரு நடிகை இருந்தாங்க. அந்த ஹீராவோட அவர் வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருந்தார். இதை அவரே ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காரு, என்கிட்டயே சொல்லியிருக்காரு. அதாவது நான் ஹீராவோட உள்ள காதல் எனக்கு உண்மையானது, அவரை நான் உண்மையாக நேசிக்கிறேன், எங்களுக்கு நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்தே வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத சொன்னார். அது பத்திரிகையில் அப்போவே போட்டிருக்கோம். அப்படி சொன்னவர் தான். அப்புறம் திடீர்னு ஒரு நிலைமை மாறுச்சு. என்ன ஏன் நிலைமை மாறுச்சுன்னு சொன்னால், நான் அந்த பொண்ணோட வாழ்ந்ததும் உண்மை, ஆனால் அந்த அம்மாவுக்கு ஒரு பட் கெட்ட பழக்கம் இருக்குது, அவங்க வந்து ட்ரக் அடிக்டாக இருக்காங்க, அவங்களோட என்னால் வா கல்யாணம் பண்ணிக்கிட்டு வாழ்க்கை நடத்த முடியாதுன்னு அவர் சொன்னார். இது தைரியமாக சொல்லிட்டாரு. அது இப்போ நல்லா தான் இருக்காங்க, ஹீராவும் நல்லபடி தான் இருக்காங்க. ஆக ஒரு ஒரு வாழ்க்கையில் வந்து காதல் வர்றதும் போவதும் சாதாரணமானது தான். இதை பெருசு பண்ணி ஒருத்தனை குறை சொல்லணுங்கிறது வேணாமேன்னு தான் நான் நினைக்கிறேன். அடுத்து இந்த டைரக்டர் சங்கர் ஜென்டில்மேன் எடுத்துகிட்டு இருந்தார் இல்லையா, அந்த ஜென்டில்மேனுக்கு இவர் நம்ம உலகநாயகனை போய் கூப்பிட்டாரு. இது கடந்த செய்தி ஞாபகப்படுத்துகிறேன். அப் ஏன் சங்கர் சொல்ல கேட்கல அவர் அப்படிங்கிறதுக்கு ஒரு இது. அதாவது எப்பேற்பட்டவர்களாக இருந்தாலும் தனக்கு பிடிக்கலைன்னா, தனக்கு ஒவ்வாமையாக இருந்தால் கமல்ஹாசன் அதை ஏற்றுக்க மாட்டார் அப்படிங்கிறது ஒரு சின்ன உதாரணம். ஜென்டில்மேனில் வந்து கமல்ஹாசனை நடிக்க கூப்பிட்டாரு. என்ன கேரக்டர் அப்படின்னா பிராமணன் கேரக்டர் அப்படின்னாரு. நான் பிராம் பிராமணனாக மைக்கேல் மதன காமராஜன்லேயே நடிச்சிட்டேன்.
ஆகையினால் மறுபடியும் நான் ஒரு பிராமணனாக நடிக்கிறதுக்கு நான் விரும்பலை, அது நல்லா இருக்காது அப்படின்னு மறுத்துட்டார். அப்போ சங்கர் சொன்னார், இந்த கேரக்டருக்கு நான் முதல்ல தீர்மானம் பண்ணது சரத்குமார். சரத்குமார் வந்து டேட் இல்லை, டேட்ஸ் இல்லாதனால தான் நான் உங்கள்கிட்ட வந்தேன் அப்படின்னு சொன்னார். பரவாயில்ல, அதனால் மறுபடியும் ட்ரை பண்ணுங்கள், வேறு யாரையாவது ட்ரை பண்ணுங்கள், நான் இனிமேல் மறுபடியும் ரெண்டாவது தடவையாக பிராமணனாக நடிக்க விரும்பலை அப்படின்னு சொன்னார். ஆக தனக்கு எது நியாயமாக படுதோ நேர்மையாக படுதோ அதைத்தான் உலகநாயகன் செய்வாருங்கிறத நான் இப்போ அழுத்தம் திருத்தமாக இதை பதிவு பண்ணிக்கொள்ள விரும்புகிறேன். இந்த நெட்ஃப்ளிக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் இந்த ஓடிடி படங்கள்லாம் வருதில்ல, அதில் ஒரு ஹிந்தி நடிகர் தான் வந்து நெட்ஃப்ளிக்ஸ்லேயே அதிகமாக பல மில்லியன்கள், ரெண்டு மில்லியனை தாண்டி பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அவர் தான் டாப்பில் இருந்தார். அதை உடைச்சது நம்ம விஜய் சேதுபதி, மக்கள் செல்வன் Vijay Sethupathi. Point zero two million அதிக வியூவர்ஸ் வந்து இந்த மகாராஜாவையும் பார்த்துருக்காங்க, கிறிஸ்மஸையும் பார்த்துருக்காங்க. ஆக இன்றைக்கி டாப்பில் இருக்கிறது நம்மாள் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் நாளை கண்டிப்பாக சந்திக்கிறேன். இப்படி இப்படி கொஞ்சம் பேசுகிறேன். மறுபடியும் உங்களுடைய ஆதரவை தயவு செய்து எனக்கு செலுத்துங்க. நன்றி, நன்றி, நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.